Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கை ஒரு பூ பூத்த சோலையாக மாறணும்னா கட்டாயமாக இந்த முருங்கைப்பூவை சாப்பிடணும். இந்த பூவை சித்த மருத்துவத்தில் தாது விருத்தி செய்கிற லேகியங்களில் சேர்க்குறாங்க. அதிலிருந்தே இது எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் திருமணமாக போகிற ஆண்களே இந்த பூ கிடைச்சா கட்டாயமாக இதை விட்டுறாதீங்க. இன்றைக்கி சிம்பிளாக இதை எப்படி பொரியல் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல எல்லா பூவையும் சுத்தம் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய பூச்சி புழுவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. பிறகு இதை தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பாண்டில் வச்சு அதில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வருங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பையும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ரெண்டு ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்காக காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் வறுத்த பின்னாடி நம்மளோட மெயின் மேட்டரை எடுத்து போடுங்க. கொஞ்ச நேரம் வணக்குங்க. கடைசியாக நல்லா டேஸ்ட் வர்றதுக்காக வறுத்த கடலக்கொட்டையை அரைச்சி பொடி பண்ணி அதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கிளறி விடுங்க. அவ்வளவுதாங்க, நமக்கு ரொம்பவும் முக்கியமான உணவு ரெடி ஆயிடுச்சு.
இந்த பூவை சாப்பிட்டா பித்த தோஷம் போகும், கண் குளிர்ச்சி அடையும், சுக்கில விருத்தி அடையும், அதாவது ஆண்களுக்கான விந்து உற்பத்தி அதிகரிக்கும் அப்படின்னு சித்த மருத்துவ நூல்களிலே போட்டிருக்கு. அதனால் இதை ஆண்கள் வந்து கட்டாயமாக சாப்பிட்லாம்.
இது அதிக சத்து நிறைந்தது. அதனால் இதை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறதா இருந்தால் சுடு தண்ணி குடிங்க, பச்சை தண்ணியை குடிக்காதீங்க. ஓம வாட்டர் குடித்தாலும் ரொம்ப நல்லது. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நடங்க. இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டீங்கன்னா கட்டாயமாக வேலை செய்யும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு Aram foods YouTube சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.